கையே வலிக்காமல் ஈஸியாக எப்படி கறி பிடிச்ச பாத்திரத்தை க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி லைஃபுக்கு யூஸ் ஆகிற மாதிரி நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hello friends, welcome back to Sai's Kitchen and useful tips. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பாக்ஸ் இருந்துச்சுன்னா தூக்கி போடாதீங்க. நம்ம சூப்பரான ஒரு ஆர்கனைசர் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். நம்ம கர்ச்சிஃப்லாம் இந்த மாதிரி மடித்து இதில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா பார்க்க நீட்டாகவும் இருக்கும். நம்ம கர்ச்சிஃபை வந்து தேடணும் அவசியமே இல்லை. ஸ்கூல் கிளம்புற டைமில் குழந்தைங்க வந்து கர்ச்சீஃப் கேட்டாங்கன்னா டக்கு நம்ம எடுத்து கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு வந்து செல்ஃபில் வந்து வைக்கிறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும், பார்க்கவே அழகாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க அடுத்த டிப்ஸ் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இது கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் தேன் ஊற்றிக்கோங்க. இந்த தேங்காய் எண்ணெயும் தேனும் நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த மிக்சரை வந்து டெய்லியும் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வரனால உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். ஃபேஸில் எப்படிப்பட்ட சுருக்கம் இருந்தாலுமே அந்த சுருக்கம் சீக்கிரம் நம்மளுக்கு மறைஞ்சிரும். ஃபேஸ் நல்லா பிரைட்டாகவும் இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைகளுக்கு வந்து டெய்லியும் பென்சில் சீவி கொடுத்து விடுவோம். ஆனால் ஈவினிங் வரையில் குட்டியாக கொண்டு வருவாங்க. எதனாலனா மேலே இருக்க அந்த இது வந்து உடஞ்சி உடஞ்சி விழுந்துகிட்டே இருக்கும். ஸோ அது உடையாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நெயில் பாலிஷ் அப்ளை பண்ணிட்டு நீங்கள் கொடுத்து விட்டீங்கன்னா குழந்தைகளுக்கு பார்க்க அது அழகாகவும் இருக்கும். மிஸ் பண்ணால் கூட அந்த கலரை வச்சு அவங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. அவ்வளோ சீக்கிரம் இது உடையவும் உடையாது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹாட் பாக்ஸோ இல்லை ஃப்ளாஸ்க்கோ மூடி வச்சுட்டு ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருப்போம். இந்த ஃப்ளாஸ்கில் வந்து ஒரு கிராம்பு ஒரு ஏலக்காவை போட்டு இனிமேல் மூடி வச்சிட்டிங்கன்னா இதிலேருந்து எவ்வளோ நாள் கழிச்சு நீங்கள் எடுத்தாலுமே இதுலேருந்து ஒரு பேட் ஸ்மெல் வரவே வராது. ஓப்பன் பண்ணி பார்க்கல நம்மளுக்கு ஒரு நல்ல வாசனையாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ஹாட் பாக்ஸ்லேயும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைகளுக்கு வாங்குற அந்த சிரப்பு வந்து மூடி லூஸாக இருந்துச்சுன்னா அது வந்து கீழே கொட்டிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி சிந்தாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ரப்பர் பேண்டை போட்டு வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் மூடி வச்சிங்கன்னா அது வந்து நல்லா டைட் ஆகிக்கிறோம், உங்களுக்கு கீழே கொட்டவே கொட்டாது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு எப்படிப்பட்ட கரையாக இருந்தாலும் ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறதை நம்ம பார்க்க போகிறோம். அந்த அடிப்பிடிச்ச அந்த பாத்திரத்தில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் டிஷ்வாஷ் லிக்விட் ஊற்றிக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆப்ப சோடா போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் வினிகர் சேர்த்துக்கோங்க. வினிகர் சேர்த்த உடனே இந்த மாதிரி நுர மாதிரி பொங்கி வரும். இது கூடவே நம்மளுக்கு எவ்வளோ தூரத்துக்கு வந்து அடி பிடிச்சிருக்கோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி நிரப்பிக்கோங்க. தண்ணி நிரப்பிட்டு இதை வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டதுக்கப்புறம் நம்ம கொதிச்சுக்கிட்டு இருக்கையில் நம்ம ஒரு கரண்டியை வச்சு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த அடியில் இருக்க அந்த அடி பிடிச்சது ஃபுல்லாக மேலே எம்பி வரும். நம்ம கையே வலிக்காமல் ஈஸியாக நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துடலாம்.
நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அந்த அடி பிடிச்சது வந்து மேலே ஏறிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ப்ராசஸ் பண்ணையிலே நம்மளுக்கு பாத்திரம் வந்து பாதி க்ளீன் ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த தண்ணியெல்லாம் கீழே ஊற்றிட்டு லைட்டாக ஸ்க்ரப்பரை போட்டு லைட்டாக நீங்கள் தேய்ச்சி விட்டாலே போதும், நம்மளுக்கு சூப்பராக பளிச்சுன்னு கையே வலிக்காமல் ஈஸியாக நம்ம தேய்ச்சி எடுத்துடலாம். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் பாத்திரத்தை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் வந்து ஒரு 2 நிமிஷம் வந்து உடச்சிட்டு ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா, ஃப்ரீசரில் வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தேங்காய் எடுத்திங்கன்னா ஈஸியாக நம்மளுக்கு வரும். தேங்காய் எடுக்க தெரியாதவங்களுக்கு கூட ரொம்பவே ஈஸியாக எடுக்க வரும். இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். 2 நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இதை எடுத்து பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குக்கரில் பருப்பு இல்லைன்னா சாப்பாடெலாம் வைப்போம். மேலே வந்து விசில் வந்ததுக்கப்புறம் மேலே அதெல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்கும். பருப்புலாம் ஒட்டிட்டு ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும். க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். விசில் வந்த உடனே ஒரு கொஞ்சமாக தண்ணி இதில் ஊற்றிட்டு உடனே நீங்கள் தேய்ச்சி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நேரமும் மிச்சமாகும். ரொம்ப தேய்க்கணும் அவசியமும் கிடையாது. நம்மளுக்கு குக்கர் வந்து எப்போயுமே புதுசு போல் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாதம் வடிச்சுட்டு ஈவினிங் போல் கொஞ்சம் சாதம் அப்படியே இருக்கும். இது அப்படியே நம்மளுக்கு பசங்களுக்கு கொடுத்தோன்னா சாப்பிட மாட்டாங்க. ஸோ இதை வந்து இந்த மாதிரி கொடுத்து பாருங்கள். வீட்டில் நீங்கள் அன்றைக்கி என்ன குழம்பு வச்சுருக்கீங்களோ அந்த குழம்பு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஹீட் பண்ணி, நான் டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் நெய் விட்டுருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் கொடுத்து பாருங்களேன், அவங்க வேணான்னு சொல்லவே மாட்டாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி லேசான காய் வந்து நம்ம எப்படி ஈஸியாக சீவுறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி மூடி வாட்டர் பாட்டில் மூடி எடுத்துக்கோங்க. மூடி எடுத்துட்டு இந்த மாதிரி நீங்கள் லைட்டாக ஸ்க்ரப் பண்ணி விட்டாலே ஈஸியாக வந்துடும். லேசான காயை வந்து இந்த மாதிரி ஈஸியாக வந்து ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கலாம். இதே மாதிரி நம்ம கேரட்டுக்குமே நம்ம ஈஸியாக மேலே வந்து தோலை ரிமூவ் பண்ணிக்கலாம். நம்ம கத்தியோ இது பீலரோ வச்சு நம்ம வந்து இதை பீல் பண்ணையில் நம்மளுக்கு வந்து நிறைய வேஸ்ட் ஆகும். இந்த மாதிரி பண்ணையில் நம்மளுக்கு ரொம்ப வேஸ்ட் ஆகவே வேஸ்ட் ஆகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு இன்னும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் இருந்துச்சுன்னா தூக்கி போடாதீங்க. இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்டுட்டு இது கூடவே நம்ம யூஸ் பண்ணுற எந்த ஷாம்புனாலும் சரி அந்த ஷாம்பை வந்து ஃபுல்லாக இதில் ஊற்றிருங்க. ஊற்றிட்டு இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் ஆப்ப சோடா போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி மேலே மூடி இதோட மூடியில் வந்து சின்ன சின்ன ஹோல்ஸாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து நீங்கள் பாத்ரூமில் வச்சிங்கன்னா பாத்ரூமில் வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூண்டை வந்து ஈஸியாக எப்படி உரிக்கிறது தான் பார்க்க போகிறோம். கொஞ்ச நேரத்தில் ஒரு 5-10 நிமிஷத்தில் நம்ம ஈஸியாக நிறையா ஒரு 100 பூண்டு கூட ஈஸியாக டக்குன்னு உரித்து எடுத்துடலாம். இந்த மாதிரி பூண்டை வந்து மாதத்துக்கு ஒரு டைம் நம்ம வாங்கியில தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ரசத்துக்கு தனியாக, குழம்புக்கு தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வாட்டர் பாட்டில் மூடி இருந்துச்சுன்னா அதை வச்சு தான் இப்போ ஈஸியாக நம்ம உரிக்க போகிறோம். இந்த மாதிரி மூடி எடுத்துகிட்டு மேலே இருக்கிறத மட்டும் லைட்டாக பிடிச்சிட்டு நீங்கள் இழுத்தீங்கன்னா அது ஈஸியாக நம்மளுக்கு வந்து வந்துடும். நம்ம கையிலையும் உரிக்கையில் கருப்பு கருப்பாக ஆகாது. இந்த மெத்தட் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கொஞ்ச நேரத்தில் ஈஸியாகவே டக்கு டக்குன்னு நம்ம உரித்து எடுத்துடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் நம்ம யூஸ் பண்ண முட்டை ஓடு இருந்துச்சுன்னா அது தூக்கி போடாமல் மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை நல்லா நீங்கள் மிக்சியில் அடித்து பல்ஸ் முல்லை போட்டு நல்லா அடிச்சிங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த மிக்ஸி ஜாரில் இருக்க அந்த கத்தியில் வந்து ஷார்ப்னஸ் கம்மியாகவே கம்மியாகுது. அடிக்கடி இதை பண்ணையில நம்மளுக்கு அது வந்து எப்போயுமே ஷார்ப்பாகவே இருக்கும். இந்த பவுடரை தூக்கி கீழே போடாமல் இதை வந்து நம்ம ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸுக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம அதே மிக்ஸி ஜாரில் வந்து கொஞ்சமாக டிஷ்வாஷ் லிக்விட் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு இதமே ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அந்த ஜார் வந்து ரொம்பவே க்ளீன் ஆயிரும். இடையில அங்கங்கன்னு இருக்க அழுக்கு கூட நம்மளுக்கு ஈஸியாக ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா புதுசு போல் பளபளன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த பவுடர் இருந்துச்சுலையே அதை வந்து அடியில் வந்து நிறைய பாத்திரத்தில் தான் நம்மளுக்கு கருப்பு கருப்பாக இருக்கும். ஸோ அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு தான் இந்த பவுடர் வந்து நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிறோம். இப்போ எவ்வளோ கருப்பாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது மேலே வந்து அந்த பாத்திரத்து மேலே வந்து கொஞ்சமாக அந்த பவுடர் தூவி விட்டுக்கோங்க. இது கூடவே டிஷ்வாஷ் லிக்விடுமே கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்க்ரப்பரை வச்சு லைட்டாக ஸ்க்ரப் பண்ணி விட்டாலே நம்மளுக்கு ஈஸியாக அந்த கருப்பெல்லாம் ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ரொம்பவே கை வச்சு தேய்க்கணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக நம்ம தேய்ச்சாலேவும் நம்மளுக்கு அழகாக அந்த கருப்பெல்லாம் நம்மளுக்கு மறைஞ்சிரும். அந்த முட்டை ஓடும் உப்பு வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்க்ரப்பராகவே நம்மளுக்கு யூஸ் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸில் அட்லீஸ்ட் ஒரு டிப்ஸாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you for வாட்சிங்.